அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் வாசிக்க இருப்பது நினைவு அலைகள். நெ.து. சுந்தரவடிவேல் அவர்கள் எழுதிய சுயசரிதை நூல் அத்தியாயம் பதினொன்றின் தொடர்ச்சி. நெய்யாடு பாக்கத்தில் எங்கள் வீட்டு திண்ணையில் உட்கார்ந்து கொண்டு அரட்டை அடித்தது அறைகூவலாக உருவெடுத்தது. அது எப்படி? அங்கிருந்தவர்களில் ஒருவர், நம் இந்திய மன்னர்கள் காட்டரசர்கள் போல, இவர்களிட்டதே சட்டம், இவர்களை ஏனென்று கேட்க யாருமில்லை. சீமையிலே இருக்கிற வெள்ளைக்கார அரசனை கூட பாராளுமன்றம் தட்டி கேட்கும். நம் வேந்தர்களுக்கு அந்த கட்டுப்பாடும் இல்லை. அதனால் அப்போதைக்கப்போது இவர்கள் எதை எதையோ செய்து தொலைக்கிறார்கள். அதை பார்த்து நாமும் அவர்களை பின்பற்ற முடியுமா? பின்பற்ற முயன்றால் நாடு நாசமாய் போய்விடும். ஆத்திரத்தில் சொல்லவில்லை, சாபமிடவில்லை, நெஞ்சில் பட்டதை சொல்லுகிறேன். உப்பு தின்றால் தண்ணீர் குடிக்கணும். ஒவ்வொரு நடவடிக்கைக்கும் விளைவு உண்டு. இப்ப பாருங்க, அங்க எங்கேயோ வடக்கே பக்கோடா இல்லை பரோடா என்று ஒரு சுதேச சமஸ்தானம் இருக்கிறதாம். அங்கே எல்லோரும் நாலாவது வரையில் கட்டாயம் படிக்கணுமாம். அப்படி கட்டளையிடப் போகிறார்களாம். அதற்காகும் செலவோ வரிப்பணத்திலிருந்தாம். அப்புறம் வரி ஏறும். நல்லதற்கா இது? விநாசகாலே விபரீத புத்தி என்று தெரியாமலா சொன்னார்கள்? பள்ளுபறை பதினெட்டு சாதியர்களும் படித்து விட்டால் அப்புறம் உழுவது யார், பயிரிடுவது யார், சுடுவது யார், புதைப்பது யார்? ஊரெல்லாம் நாரி போகாதான் நாரி. அங்கே ஒருத்தனுக்கு கிறுக்கு பிடித்த மாதிரி இங்கே திருவனந்தபுரத்திலே ஒருத்தனுக்கு புத்தி கெட்டு போச்சு. சன்னதி தெருவில் தீண்டாதவர்களும் நடக்கலாமாம். இப்படி ஒரு கட்டளை. இவை அந்த பத்மநாபசாமியே கேட்கணும், தக்க கூலி தரணும். அவன் அவன் நிற்க வேண்டிய இடத்தில் நின்றால்தான் ஒழுங்கு மரியாதை இருக்கும். அதை விட்டுவிட்டு எவன் வேண்டுமானாலும் எங்கே வேண்டுமானாலும் நடமாடலாம் என்று விட்டுவிட்டால் அதோடு நிற்குமா? அப்புறம் நம் வீட்டு திண்ணை மேலேயே உட்காரலாம் என்பானுக. வரன்முறை இல்லாமல் போய்விட்டால் அப்புறம் நாமும் எங்காவது தலைமறைவாக காசி ராமேஸ்வரத்திற்கு ஓடிப்போக வேண்டியதுதான். அப்படியே ஓட நேர்ந்தால் எனக்கு அது ஒன்றும் பிரமாதமில்லை. அங்கேயும் எங்கேயும் இந்த பூநூலுக்கு மரியாதை உண்டு. அதை காட்டியே பிழைத்து கொள்ளலாம். உங்களை நினைத்தால்தான் கவலையாய் இருக்கிறது. எப்படி இருந்தவர்கள் நீங்கள்? சோழ மன்னனுக்கு அமைச்சராக இருந்த சேக்கிழார் எங்கே? அவர் வழி வந்த நீங்க எங்கே? ஆதி பல்லவன் காலத்தில் நீங்க தானே வரதராச பெருமாள் கருவறையில் தீவட்டி பிடித்தவர்கள். ஆண்டவன் ஏனோ இப்படி சோதிக்கிறான். இன்னைக்கு நிலை தாழ்ந்து போச்சு என்பதால் கண்டவனோடு சேர்ந்து இருக்கிற மரியாதையும் கெடுத்து கொள்ளலாமா? என்னமோ துரைசாமி, நான் ஒழிக்காமல் சொல்லிவிட்டேன். நீயே மெல்ல யோசித்துப்பார். எதுவும் தானே வந்து தொலையும் போது வந்து தொலையட்டும். நாமா வரவழைத்து கொள்ள வேண்டாம். வழக்கம் போல ஆதி திராவிடர்கள் ஊருக்கு பின்புறம் ஆற்றோரம் போகட்டும். என்ன பல்லக்கிலா போகிறான்கள்? ஒத்தையடிப்பாதை போதாதென்பதற்கு. மற்றது எப்படி போனாலும் நம் தெருவழியாக போகவிட்டால் கள்ளுக்கடையிலிருந்து போகும்போது ஆற்றோரம் போடுகிற அசிங்கமான வாய்ச்சண்டை கைச்சண்டை எல்லாம் நம் வீட்டு முன்பே வந்துவிடும். இருக்கிறது இருக்கிறபடியே இருக்கட்டும். நாம் கண்மூடின பிறகு எப்படியோ போகட்டும். அது ஆண்டவன் விட்ட வழி, அது நம் கையில் இல்லை. என்ன ஊமையாக இருக்கிறாயே துரைசாமி, நான் சொல்வதை ஒப்புக்கொள்கிறாய் அப்படித்தானே என்றார் ஒரு பழமை பாதுகாவலர்.
பெரியவர்கள் மனம் புண்படும் மாதிரியில் குறுக்கு சால் ஓட்ட வேண்டாம் என்று நினைத்தேன். அதனால் சும்மா இருந்தேன். எனக்கு என்னவோ திருவிதாங்கூர் அரசர் செய்ததே சரி என்று தோன்றுகிறது. நாம் ஒன்றை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். பொறுப்பு, கவலை, சுமை ஏதுமில்லாமல் துள்ளித் திரியும் பிள்ளை பருவம் என்றும் இருந்தால் நன்றாக இருக்கும் என்று நான் எண்ணுவது உண்டு. உங்களுக்கு எப்படியோ? எல்லோரும் அப்படியே விரும்பினாலும் அதற்காக எத்தனை வேண்டுதல்கள் செய்து கொண்டாலும் அது பலிக்குமா? பாருங்களேன், எத்தனையோ யுகத்திற்கு ஒரே ஒரு மார்க்கண்டேயன் மட்டுமே என்றும் பதினாறாக இருந்தான் என்று பெரியவர்கள் சொல்கிறார்கள். எவ்வளவு காலமோ கழித்தும் இரண்டாவது மார்க்கண்டேயன் வரவில்லையே. அப்படியென்றால் நாம் என்ன என்ன செய்ய வேண்டும்? எனக்கு தெரிந்ததை சொல்லுகிறேன். ஆவதறிவார் அறிவுடையார். அடுத்து என்ன அடுத்து என்ன என்பதை முன்கூட்டியே எதிர்பார்த்து அவற்றை சமாளிக்க ஆயத்தமாகி விடுவதே அறிவு. பிள்ளை காளையாவது உறுதி. இரண்டிற்கும் இடைப்பட்ட காலத்தில் கற்க வேண்டியவற்றை கற்பதற்கு ஏற்பாடு செய்வதே அறிவோடு கூடிய செயல். அப்போதைக்கப்போதே சொல்லி வைத்தேன் என்பார்கள். அதைப்போல் காளையானதும் திருமணம் தேவை. அதற்கேற்ற பெண் இங்கிருக்கிறாளா அங்கிருக்கிறாளா என்று முன்னதாகவே காதும் காதும் வைத்தது போல் கேட்டறிந்து வைத்திருத்தல் உதவி. துரைசாமியின் பேச்சில் குறுக்கிட்டார் மன்றத்தார் ஒருவர். என்னப்பா எங்கேயோ போய்கொண்டிருக்கிறாய்? நம் தெருவில் ஆதி திராவிடர்கள் நடக்கலாமா கூடாதா? நேரான கேள்வி, நேரா பதில் சொல்லிவிடு என்று மடக்கினார் அந்த நண்பர். வள்ளுவராக இருந்தால் சுருக்கமாக சொல்லத் தெரியும். கொஞ்சம் பொறுத்து கொள்ளுங்கள். இந்த கேள்விக்கு பதிலை நாம் எல்லோரும் சேர்ந்து கண்டுபிடிப்போம். வந்தபின் பதைப்பதற்கு பதில் வருமுன் காப்பது நல்லது. என்ன வரும்? யானை வரும் பின்னே மணியோசை வரும் முன்னே, மழை வரும் பின்னே மின்னல் வரும் முன்னே, இடியும் வரும் முன்னே. இடியும் மின்னலும் ஆறேழு ஆண்டுகளாக நம்முன் நிற்கின்றன. மழை கொட்டும் வரை மணல் மேட்டிலேயே கிடக்கப் போகிறோமா? ஆதி திராவிடர்கள் திரண்டு வந்து மிரட்டும் வரையில் ஏன் காத்திருக்கணும்? நாமே பார்த்து அழைத்து துணையாக நின்று உதவுவோம். அப்படி செய்தால் பழையபடியே நம் பிள்ளைகள் காலத்திலும் அண்ணன் தம்பிகளைப் போல் ஒற்றுமையாக இருப்பார்கள். தொடர்வோம். அலைகள் ஓய்வதில்லை.